Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான திணை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: திணை 100 கிராம், கடலை பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், தேங்காய் 1 மூடி, காய்ந்த மிளகாய் 2, கடுகு 1 ஸ்பூன், பெருங்காயம் பெரிய துண்டு, உப்பு மற்றும் எண்ணெய். திணை அழுக்காக இருக்கும், அதனால் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு திணையை 2 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். திணையை நல்லா களைஞ்சி முடித்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். அரை மணி நேரம் ஊறி முடித்த பிறகு அந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடலாம். தண்ணியை வடிகட்டி முடித்தாச்சு. இப்போ நம்ம அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடித்தாச்சு. அடுத்து நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். அடுத்து இதில் நம்ம உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, காய்ந்த மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம கருவேப்பிலையையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ தேங்காயை வதக்கி முடித்தாச்சு. அடுத்து இதில் நம்ம திணை 1 கப் எடுத்ததுனால இதில் நான் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். திணைக்கு எடுத்த அளவு 2 பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதை ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச திணையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த திணை நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு திணையை மாற்றினதுக்கப்புறம் அதை ஆற விட்டுறக்கூடாது. இதை ஆறி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கணும். சூடோடு பிடிச்சாதான் நமக்கு பிடிக்க வரும். இப்போ எல்லா திணையையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தை எடுத்து அதில் எண்ணெய் தடவி அதில் நம்ம பிடிச்சு வச்ச கொழுக்கட்டையை சேர்த்தடலாம்.
இப்போ இதை இட்லி பானையில் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் நமக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதை வேற ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு காரமாக ஒரு சட்னி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வீட்டில் காய்ச்ச பிரண்டையை வச்சு துவையல் செஞ்சுருக்கேன். பிரண்டை துவையல் செய்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் உங்களுக்கு லிங்க் தரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான திணை கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.